உயர்ந்ததுன்னு சொல்கிறா. ஜனாபாயும் அதை சர்வ மரியாதையோட ஆனந்தமாக தன்னோட இடத்துக்கு கொண்டு போய் வச்சுக்கிறா. இதுக்குள்ள கிருஷ்ணனோட பீதாம்பரமும் உலர்ந்து போக அதை எடுத்து மாற்றிக்கிறான் பாண்டுரங்கன். கொஞ்ச நேரம் நாமதேவர் கூடயே பேசிண்டு அவரோட கட்டிலேயே படுத்துக்கிறானாம். அவர் தூங்கின உடனே மெதுவாக ஜனாபா இருக்கிற இடத்துக்கு வந்து, ஜனா எனக்கு பசிக்கிறது, எனக்கு சாப்பிட ஏதாவது தரியா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஜனாபாய், என்கிட்ட உனக்கு கொடுக்க நல்ல உணவு எதுவுமே இல்லையே கிருஷ்ணா, நான் சாப்பிட்ட மீதி தான் இருக்குது, அது எச்சலாச்சேன்னு சொல்ல, அந்த பக்த வாத்சல்யனான பாண்டுரங்கன், அதுதான் எனக்கு பரம அமிர்தம், நீ எனக்கு ஊட்டி விடு, நான் உனக்கு ஊட்டி விடுறேன்னு சொல்கிறான். பாண்டுரங்கனும் ஜனாபாயும் சந்தோஷமாக பேசிகிட்டே சாப்பிட்றா. இந்த பேச்சு குரல் கேட்ட கோனாயி இது எல்லாத்தையும் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு நாமதேவர்கிட்ட போய் நடந்ததையெல்லாம் கோபமாக சொல்கிறா. அதுக்கு நாமதேவர், இதில் என்ன அம்மா ஆச்சரியம், ஜனாவோட பக்தி அப்பேற்பட்ட வசத்தியான பக்தி, நீ பேசாமல் தூங்கு அப்படின்னு சொல்லிடுறார். கோனாயும் தூங்கி போயிடுறா. இந்த சந்தோஷத்தோடையே ஜனாபாயும் அசந்து தூங்கி போயிடுறா. விடியல் நேரத்தில் களைச்சு போய் தூங்கின்னு இருக்க ஜனாவை எழுப்ப மனசில்லாமல் பாண்டுரங்கன் மெதுவாக அவ கண்களில் தண்ணியால் தொடச்சி எழுப்புறார். அவரோட பொண்ணு மாதிரி தலையை ஒதுக்கி விட்டு முகத்தை தொடச்சி விட்டு பக்கத்தில் இருந்த கோதுமை மூட்டையை காமிச்சு அரைக்க நேரம் ஆயிடுத்தேன்னு சொல்கிறார். முதல் நாள் தான் எல்லாரும் சாப்பிடணும்னு அவ்வளோ கோதுமை அரைச்சேன், மறுபடியும் இவ்வளவான்னு நினச்சிண்டே அரைக்க உட்கார்றா. பாண்டுரங்கனும் கூடவே தன்னை ஒரு எவ்வன வாலிபனா உருமாத்திண்டு ஜனாபாயை பாட சொல்லி கேட்குறான். நீ பாடிண்டே அற, நான் உன்னோட பாடல்களை கேட்கத்தான் காத்துட்டுருக்கேன்னு சொல்கிறான். ஜனாபாயும் ஆனந்தமாக அந்த விட்டலனையே தியானம் பண்ணிட்டு அற்புதமாக பாடல்களை பாடுறா. தசாவதார மூர்த்திகளை பற்றி பாட சொல்லி கேட்குறானாம் அந்த பரமாத்மா. எவ்வளோ பாடுறா. அவளோட கை தான் திருக்கையில் இருக்கே தவிர அரைக்கிறது பூரா விட்டலன்தான். இந்த சந்தடியை கேட்டு விடியல் காத்தால வேலையை பார்க்காம யாரோட வம்பு பேசின்னு இருக்கேன்னு கோவமாக தடியை ஊனிண்டு நடந்து வந்த கோனாயி இருக்கிறது பாண்டுரங்கந்தான்னு தெரியாமல் ஜனாவையும் அவனையும் மாறி மாறி அடிக்கிறா. இந்த சத்தத்தை எல்லாம் கேட்ட நாமதேவர் ஓடி வந்து, இருக்கிறது சாட்சாத் பாண்டுரங்கன்தான், ஜனாவோட பக்தியை மெச்சி அவன் அடியாருக்கு அடியாரா இருந்து உதவி பண்ணுறான்னு சொல்ல கோனாயி ரொம்ப வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்குறா.
ஜனாபாய் விட்டலனை பார்த்து, உனக்காக கோவில் திறக்கிற நேரம் ஆயிடுத்தே, அர்ச்சகாலாம் வந்து பார்த்துட்டு உன்னை காணும்னு தேடுவா, அதனால் கிளம்புன்னு சொல்ல பாண்டுரங்கன் என்ன பண்ணுறான், ஒரு வஸ்திர நுனியில் அவனோட நகைகளை மூட்டை கட்டி ஜனாவோட இடத்துல ஒரு ஓரமாக போட்டுட்டு அவளோட கந்தல் தாவணியை எடுத்து இடுப்புக்கு சுற்றிக்கிறானாம். ஜனாபாய் அவனை பார்த்து, ஓ தேவா, எதுக்கு இந்த கந்தல் தாவணியை கட்டிக்கிற, உன்னோட பட்டு வேஷ்டி எங்கன்னு கேட்குறா. அதுக்கு அந்த விட்டலன், இந்த கந்தல் தாவணியை கட்டிக்கிறது தான் எனக்கு பரமானந்தமாக இருக்குன்னு சொல்லி அந்த காசிப்பட்ட ஜனாவை தாவணியாக கட்டிக்க சொல்கிறான். அவளும் அதை ஆசையோடு கட்டிக்கிறா. அவன் கோவிலுக்கு போகிறான். இங்கே கோவிலை திறந்த அர்ச்சகருக்கு ஒரே ஆச்சரியம். முதல் நாள் இரவு சர்வ அலங்காரனாக இருந்த விட்டலன் இப்போது கந்தலை உடுத்திண்டு நகைகள் இல்லாமல் இருக்கானேன்னு பயப்படுறார். அதுக்குள்ளே தரிசனத்துக்கு வந்த பக்தர்கள் எல்லாரும் இதை பார்த்துட்டு அவளுக்குள்ளேயே, பகவானுக்கு இது ஒன்றும் புதுசில்லை, கதவு பூட்டி இருந்தாலும் பக்தர்களை தேடிண்டு போகிறது அவனோட பழக்கம் தானேன்னு பேசிக்கிறான். அதில் ஒருத்தர், இந்த தாவணியை நாமதேவர் வீட்டில் வேலை பார்க்குற ஜனாபாய் கட்டிண்டு பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே எல்லாரும் நாமதேவர் வீட்டுக்கு போகிறா. அங்கே ஜனா கட்டின்னு இருக்க பட்டை பார்த்ததும் வந்தவாளுக்கு எல்லாம் ஊர்ஜிதமாயிடுத்து. உடனே அவளை பார்த்து, இந்த பட்டு ஒன்றுண்ட எப்படி வந்ததுன்னு கேட்க, அவளும் ஆதியோட அந்தமாக முதல் நாள் இரவு மழை குடிசை விழுந்ததுலேருந்து ஆரம்பித்து கடைசியாக பாண்டுரங்கன் தன்னோட உட்கார்ந்து மாவு அரைச்சது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி பகவான் அகமகிழ்ந்து தனக்கு கொடுத்த பரிசுன்னு அந்த தாவணியை காமிக்கிறா. அப்போ சரி, விட்டலனோட நகைகள் எங்கன்னு வந்தவா கேட்குறா. ஆனால் அவளுக்கோ அதை பற்றி ஒன்றுமே தெரியலை. அவளுக்கு அது தெரியாதுன்னு எவ்வளவு சொன்னாலும் அதை நம்பாமல் அவளோட இடத்தை எல்லாரும் தேடி பார்க்குறா. பாண்டுரங்கன் ஓரமாக வச்சுட்டு போன நகைகளும் கிடைக்கிறது. இதுதான் சந்தர்ப்பம்னு சில விஷமிகள் அரசவையில் போய் புகார் பண்ண, அரசனும் ஜனாவை கழுவலை ஏற்றி கொல்லணும்னு அரசாணை போட்டுடுறான். மக்கள் எல்லாரும் ஜனாபாயோட பக்தி பற்றி நன்னா தெரிஞ்சதுனால ஒரு சாதாரண கூரையும் செவரும் இடிஞ்சு விழுந்ததுக்கே அந்த பரமாத்மா ஓடி வந்தான், இந்த பக்த ஜனாபாயை அப்படியே விட்டுட மாட்டான், எல்லாரும் அங்கே போய் பார்க்கலாம்னு போகிறா. இதுக்குள்ள காவலர்கள் எல்லாரும் ஜனாவை கழு மைதானத்துக்கு கூட்டிண்டு வந்து கழுவலை ஏத்துறா. இப்பவும் ஜனாபாய் அழுதுண்டே பாண்டுரங்கனை தியானிச்சுண்டு பாடுறா. ஹே பாண்டுரங்கா, திரௌபதியின் மானம் காத்தவனே, இந்த அபலையை காப்பாற்ற வரமாட்டியான்னு கதர்றா. இந்த சந்தர்ப்பத்துக்கு தான் நம்ம ஜெகத்ரக்ஷகன் காத்துட்டுருக்கான். அந்த பக்த பிரகலாதனுக்காக காத்துட்டு இருந்த நரசிம்மன் வேற இல்லை, இந்த ஜனாபாய்க்காக காத்துட்டுருக்க பாண்டுரங்கன் வேற இல்லையே. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரான் விட்டலன். அந்த நிமிஷமே அந்த கழுமரம் தண்ணியாக கரைஞ்சு ஓடி போயிடுறது.
விடுதலை ஆயிடுறா ஜனாபாய். பதறி அடிச்சுண்டு ஓடி வரவன் எப்படி வரான் தெரியுமா? தலையில் இருந்த கிரீடம் சாஞ்சு விழர்து, கொண்டையும் அதில் செருகியிருந்த மயில் பீலியும் கலைஞ்சு இருக்கு. ஜனாபாயோட அழுக்கு கந்தல் தாவணி இடுப்பில் அதுவும் ஒரு புறம் சரிஞ்சு விழற மாதிரி இருக்குது. சங்கு சக்கரத்தை சுத்தமாக மறந்துட்டு ஓடி வரான். இப்படி ஓடி வந்து ஜனாவை அணைச்சிக்கிறான். அரசன் உள்பட எல்லார் முன்னாலேயும், ஓ ஜனாயி, உன்னோட பக்தி மகிமையை எல்லாருக்கும் எடுத்து காட்டணுங்கிறதுக்காக ஒரு நாடகம் ஆடினேன், என்னை மன்னிச்சு எப்போதும் போல உன் பக்தி மாலையை எனக்கு சூட்டுவியா அப்படின்னு அன்பு ததும்ப கேட்குறான். உன்னை மறப்பதா? அதுவும் இந்த பிறவி இல்லையா? எத்தனை பிறவி எடுத்தாலும் உன் பக்தி பண்ணுறது தான் என்னோட உயிர் மூச்சு அப்படின்னு காலில் விழுந்து சேவிக்கிறா பக்த ஜனாபாய். எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றாமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் அப்படின்னு ஆண்டாள் சொன்ன மாதிரி ஜனாபாயும் அவனை சரணடையறா. இந்த மாதிரி பொதுமக்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு படி மேலே போய் ஜனாபாய் தனக்கு எத்தனை முக்கியமானவள்னு எல்லா சந்து சாதுக்களுக்கும் கூட காமிக்கணும்னு இன்னொரு வேலை பண்ணுறான் பாண்டுரங்கன். ஒரு நாள் ஞானேஸ்வர் மகாராஜ் விட்டலனை பார்க்க கோவிலுக்கு வராராம். அப்போது ஏதோ எழுதின்னு இருக்கிற பகவான் சட்டுன்னு அதை மறைச்சுக்கிறாராம். இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச ஞானேஸ்வர், ஓ பாண்டுரங்கா, பக்தஜன ரக்ஷகா, என்கிட்டேருந்து நீ எதையோ மறைக்கிறது எனக்கு பேரதிர்ச்சியாக இருக்குது. நமக்குள்ள ஒளிவு மறைவு எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறது தானே ஒப்பந்தம். அப்படி இருக்கிறச்சே நீ என்ன மறைக்கிற, எங்கே காமின்னு கேட்டு ஓலையை வாங்கி பார்க்குறார். எல்லாம் அவனை பற்றிய அபகங்கள். என்ன தற்பெருமையா, எல்லாம் உன்னை பற்றின பாட்டாக இருக்கேன்னு கேட்குறார். அதுக்கு பாண்டுரங்கன், இல்லைப்பா, இதெல்லாம் ஜனாபாய் பாடின பாடல்கள். உங்களுக்கெல்லாம் கீழே சீடர்கள் இருக்கா உங்கள் பாடல்களை எழுத. ஆனால் பாவம் குழந்தை ஜனாபாய்க்கு யார் இருக்கா? அவள் என்னையே நம்பி என் கோவிலே கதின்னு இருந்தவளாச்சே, அதனால் அவள் பாடல்களை எல்லாம் நான் பிரதி எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிறார். இவ்வளவு மேன்மையான அந்த ஜனாபாயை எனக்கும் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, வா போகலாம்னு கூட்டிண்டு போகிறார் ஞானதேவர். நாமதேவர் இல்லத்துக்கு போய் அவர்கிட்ட வந்த விஷயத்தை சொல்லி ஜனாபாயை கூப்பிட்டு பார்த்து பரவசமாறார்.
ஞானேஸ்வர், நாமதேவர் எல்லாரும் ஆனந்த கண்ணீர் விட்டு நெகிழ்ந்து போய் நிற்கிறா. அப்போ அந்த பாண்டுரங்கன் சொல்கிறான், இந்த வையகம் உள்ளளவும் ஜனாபாயின் பக்தியும் அவள் எழுதின இந்த அபங்கங்களும் உலக மக்களால் போற்றப்படும் அப்படிங்கிறான். அந்த விட்டலன் அங்கே வந்த செய்தி கேட்டு கூடியிருந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து ஹரி விட்டலே, ஹரி விட்டலே, நாமதேவருக்கு ஜெய், ஜனாபாய்க்கு ஜெய் அப்படின்னு கோஷம் போடுறா. இன்றளவும் பகவான் ஜனாபாயோடு சேர்ந்து அரைச்ச அந்த எந்திரம் மற்றும் சமைத்த பாத்திரங்கள் எல்லாம் பண்டரிபுரத்தில் ஜனாபாய் மந்திர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதா கேள்வி. இந்த பக்த விஜயம் கதைகளை படிக்கிறவாளுக்கும் சொல்கிறவாளுக்கும் கேட்குறவாளுக்கும் அந்த விட்டோபா ரகுமாயி அவளோட பரிபூரண ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். எல்லாருக்கும் சௌக்கியம் உண்டாகும். பக்த ஜனாபாயின் மகாத்மியம் இனிதே நிறைவடைகிறது. போலா புண்டலீக வரதே, ஹரி விட்டலே, சந்த் ஜனாபாய்க்கு ஜெய், சத்குரு மகாராஜ் கி ஜெய்.